அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இன்று July 11 ஒரு மூன்று முக்கியமான நாளை பற்றி பார்க்க போகிறோம். முதல்ல வந்து வேர்ல்ட் பாப்புலேஷன் டே, உலக மக்கள் தொகை நாள். இன்றைய தினத்தில் வந்து பார்த்தோம்னா மக்கள் தொகை வந்து 8.1 பில்லியனை தாண்டிடுச்சு. அதாவது 810 கோடி மக்கள் வந்து வாழ்ந்துகிட்ருக்கோம். ஸோ இந்த மக்கள் தொகை வளர்ச்சின்றது மனித உரிமைகள் மற்றும் குடிநீர், உணவு, வேலைவாய்ப்பு, ஸோ அந்த அடிப்படை தேவைகள்லாம் பூர்த்தி செய்யணுன்ற ஒரு அடிப்படை விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக தான் இந்த நாள் கொண்டாடப்படுகிறது. ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கையான ஒரு தருணமாகும். ஏன்னா நம்ம வளங்கள் சரிவர பிரிச்சுக்கணும். சுய கட்டுப்பாடு, கல்வி மற்றும் பெண்கள் சுதந்திரம் மற்றும் நிதி சுதந்திரம் ரொம்ப ரொம்ப தேவைன்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்காக இந்த நாள் அனுசரிக்கப்படுது. ரெண்டாவது வந்து 1995இல் ஸ்ட்ரெபெனிகா அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து இனப்படுகொலைக்கான ஒரு நினைவு நாள் தான். International Day of Reflection on the 1995 genocide in Srebrenica. So அந்த நாட்டில் வந்து என்னென்னா 1995இல் வந்து போஸ்னியா அப்படின்ற ஒரு இடத்துல வந்து ஒரு பயங்கரவாத தாக்குதல் நடந்துச்சு. அதில் 8000 ஆண்கள் மற்றும் மாணவர்கள், அதாவது சிறுவர்கள் வந்து கொல்லப்பட்டாங்க. இன்றைய நாள் மனித நேயத்தின் தோல்வியை நினைவுபடுத்தும் நாள் அப்படின்னே சொல்லலாம். கண்டிப்பாக மறக்கக்கூடாது. மறக்காதேம்மா அப்படின்ற ஒரு கேள்வியோடு இந்த நாள் நம்ம அனுசரிக்கப்படுது. மூணாவது வந்து உலக குதிரை தினம், வேர்ல்ட் ஹார்ஸ் டே. மனிதர்களோட எப்பயுமே ஒரு ஆழமான ஒரு பிணைப்பை கொண்ட ஒரு மிருகம்தான் வந்து, நம்பிக்கையான ஒரு மிருகம் தான் வந்து குதிரை. ஸோ குதிரை வந்து பார்த்தோம்னா சண்டையாக இருக்கட்டும், ஒரு விவசாயமாக இருக்கட்டும், ஒரு போக்குவரத்தாக இருக்கட்டும், இதோட பங்கு வந்து மிகப்பெரியது. ஆதி மனித காலத்தொட்டு இன்று வரை வந்து இதோட பயன்பாடுன்றது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஒரு பெருமைக்குரிய விஷயமாகவும் இருக்கும். ஸோ அந்த அற்புதமான விலங்குக்கு ஒரு நன்றி தெரிவிக்கக்கூடிய நாளாக தான் இன்றைக்கி பார்க்குறோம். இன்றைக்கி நாளில் வந்து ஒரே நாளில் மக்கள் மறக்காத வரலாறு மற்றும் விலங்கு பாதுகாப்பு ஆகிய மூன்றையும் வந்து சிந்திக்க வைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கண்டிப்பாக மனிதநேயத்தை போற்றுவோம். நாம் அனைவரும் இணைந்து இந்த உலகை வெல்வோம். நன்றி.